அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உடுமலை சபரிநாதன். ஒரு காட்டுக்குள்ளார வேட்டையாடுற வேட்டையர்கள் குரங்கை பிடிக்கிறதுக்கு பெரிய யுக்தியெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க. ஒரு சின்ன யுக்தியை பயன்படுத்தி அழகாக குரங்கை பிடிச்சிருவாங்க. அப்படி ஒரு நாள் குரங்கை பிடிக்கிறதுக்கு சென்ற ஒரு வேட்டைக்காரன் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஜாடியில் குரங்குக்கு பிடித்த அனைத்து விதமான பழங்களும் ஜாடிக்குள்ளார, கண்ணாடி ஜாடிக்குள்ளார போட்டு வச்சிடுறாரு. இதை பார்த்த குரங்கு என்ன பண்ணுதுன்னா, ஒடியாது வந்து தன்னுடைய ரெண்டு கையை அந்த ஜாடிக்குள்ளார விட்டு பழத்தை எடுக்க முயற்சி செய்யுது. இப்போ பழத்தை எடுக்க முயற்சி செய்யும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையை உள்ளே மாட்டிக்குது. இப்போ அந்த கையை வெளியில் எடுக்கணும் அப்படின்னா அந்த பழத்தை விட்டால் தான் எடுக்க முடியும். குரங்குக்கு இருக்கக்கூடிய குணம் என்ன அப்படின்னா, தன்னுடைய கையில் எதை பிடிச்சாலும் அதை விடாது. இந்த மாதிரி தான் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த பிடிவாதங்கிற ஒரு குணத்தை கையில் வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் தோல்வியுற்றவர்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க, நீங்கள் குரங்கா மனிதனா? குரங்குக்கு உண்டானது தான் பிடிவாதம். ஒரு மனிதன் பிடிவாதம் பிடித்தால் தன்னுடைய வாழ்க்கையில் கட்டாயம் வெற்றியே பெற முடியாது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.